அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகிஸ் கிச்சனில் எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பிரசாதம் செஞ்சுருக்கோங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். நான் இப்போ பிரசாதம் ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு உள்ளது அரிசி, வெல்லம், தேங்காய் பூ சேர்த்து அரிசி காப்பரிசி கிளறி வச்சுருக்கேன். இது துள்ளு மாவு, ரெண்டாவது அரிசி மாவு வெல்லம் இதை சேர்த்து வச்சுருக்கேன். அடுத்து இது கொள்ளு வேக வச்சு தாளித்து வச்சுருக்கேன். வெல்லம் சேர்த்து இனிப்பு கொழுக்கட்டை, வெல்லம் தேங்காய் இதெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கேன். அடுத்து கார கொழுக்கட்டை, உப்பு தேங்காய் மாவு சேர்த்து கார கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். அடுத்து சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல் வந்து தலை தலைன்னு செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து நாட்டு சர்க்கரையில் செய்கிறது, அதனால் இந்த கலரில் தான் இருக்கும். இதுக்கப்புறம் சுக்கு ஏலம் தட்டி போட்டு பானக்கம் கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து மோர், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்து மோர் அடித்து வச்சுருக்கேன், நீர் மோர். இது வந்து வெள்ளரி பிஞ்சு மிளகுத்தூள் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் ஊர் சாமிக்கு குளுமையாகவும் இந்த மாதிரியும் கொடுப்போம். இது வந்து நெய்வேத்தியமாக நாங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்காக செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிறது. இது மட்டும் இல்லாமல் அதுக்கு தேவையான இன்னும் சில ஜாமான்கள்லாம் சேர்த்து வச்சுருக்கோம். தேங்காய் வந்து 5 தேங்காய் அவங்களுக்கு வந்து உடைக்கிறதுக்கு, இளநி வந்து 3 இளநி வாங்கி வச்சுருக்கோம். அதே மாதிரி 108 எலுமிச்சம்பழம் வாங்கி மாலை கோர்த்து வச்சுருக்கோம். மாவிளக்கு வந்து 3 மாவிளக்கு தனியாகவும் 2 மாவிளக்கு தனியாகவும் போட்டு வச்சுருக்கோம். மொத்தம் 5 செஞ்சு வச்சுருக்கோம். அது இல்லாமல் வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதுவுமே சாமிக்கு சேர்த்து நாங்கள் கும்பிட்றதுக்கு வச்சுருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 4-5 தட்டு எடுத்து வச்சுருக்கோம். இது எல்லாமே எங்கள் ஊர் எல்லை பிடாரிக்கு நாங்கள் வந்து நெய்வேத்தியமாக கொடுக்கக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு செட்டு தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு எடுத்து வச்சுருக்கோம். அது இல்லாமல் நல்ல பெரிய மாலையாக 2 மாலை கதம்பம் இது வாங்கி வச்சுருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே எங்கள் ஊர் எல்லை பிடாரிக்காக நாங்கள் வந்து சமர்ப்பிக்கிறது. இலை வந்து சாப்பாட்டுக்கும் படையலுக்கும் வச்சுருக்கோம். அதாவது சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பிரசாதம் கொடுக்கறதுக்காக இலைங்க வாங்கி வச்சுருக்கோம். இது எல்லாமே அம்மனுக்கு நாங்கள் படைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிறது. நாங்கள் எடுத்து வச்சுருக்கிற எல்லா நெய்வேத்தியத்தையும் சாமிக்கு படைச்சிட்டு அதை வந்து நாங்கள் அப்படியே வந்திருக்கிற பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணிவிடுவோம். அதுக்காக தான் இத்தனை பிரசாதம் செய்கிறது. இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முகிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.